Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். நம்ம நிறைய வார வாரம் ப்ரெடிக்ஷன் பார்த்துருக்கோம். முக்கியமாக ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி வந்து இருக்க போகுது, பன்னெண்டு ராசிக்கும் என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது அப்படின்றது ஆவலாக அகத்தியர் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கும். ஐயா சொல்றது தயாராக இருக்காரு. ஸோ ரொம்ப ஆவலாக இருக்கீங்க, எப்போ போடுவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் அண்ட் மெயில் அனுப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பலனாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் அகஸ்தியர் சொல்கிறோம். எல்லாமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். இந்த உலக மக்கள் எல்லாம் இன்புற்று வாழணும். ராமலிங்க அடிகளார் சொன்ன மாதிரி இந்த உலக மக்கள் எல்லாருமே இன்புற்று வாழதான் நம்மளோட எண்ணமே.
சூப்பர்.
எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். எல்லாருமே நல்லா இருக்கணும். சில பேரடைஸ், சில இயற்கை சீற்றத்தினால் சில பிரச்சனைகள் வர்றது எல்லாமே நம்ம அதை யாராலையும் தவிர்க்க முடியாது. என்ன சொன்னீங்க, அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். உலக மக்கள் எவ்வளோ இடத்துல எர்த்குயிக் வருது அனுபவிக்கிறாங்க.
கண்டிப்பாக
நமக்கு இப்போ மழையினால பிரச்சனைகள் வருது, அதனால் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். நமக்கு நாமேன்ற ஒரு இது எடுத்துக்கின்னு நம்ம நிலையை மாற்றின்னு போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்றத சொன்னார்.
நிச்சயமா. கடந்த காலத்தில் நீங்கள் சொன்ன நிகழ்வுகள் அனைத்தும் வந்து நிறைய நடந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாதிரி நடக்கணும்னு நான் அகஸ்தியர் பண்ணுறேன். ஒவ்வொரு ஆண்டுக்கும் நல்லா ஆகணும். மக்கள் வந்து ஒரு பீதி இல்லாமல் பயம் இல்லாமல் வாழக்கூடிய நிலைமை நம்ம வரணும். அந்த நிலையை எடுத்துன்னு தான் நம்மளோட முடிஞ்ச அளவுக்கு என்னால் astrology யில் என்னென்ன பண்ணணுமோ அதுக்கான வழிகள் நான் பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன்.
நிச்சயமா சார், நிச்சயமா. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி அவர் சொல்கிற ஒவ்வொரு நிகழ்வும் நடந்துக்கிட்டு இருக்கு. மெசேஜ் போடுறதா இருக்கட்டும், மெயிலாக இருக்கட்டும், கமெண்ட்டாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம நிறைய ஜேர்னி வந்து பண்ணியிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து மக்களுக்கு ஒரு அழகான ஒரு கண்டிப்பாக சார்.
கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயத்தை நம்ம சொல்லுவோம். கண்டிப்பாக. உத்திரம் அஸ்தம் கன்னியாராசிக்கு சித்திரை நட்சத்திரம். அதுலேயும் பர்டிகுலராக அஸ்தம் சித்திரை நட்சத்திரத்துக்கு ரொம்ப ப்ராப்ளங்கள் ஏற்பட போது. உணவு பிரச்சனைகள், வீட்டில் வழக்கம் போல பிரச்சனைகள் ஏற்படும், தூக்கம் இருக்காது, நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க, வேலையில் தடை, ஒரு ஸ்டாக்னேட் ஆகிடுவாங்க, ஒரு பெரிய ப்ரொமோஷனோ எதுவும் கிடைக்காது, வருமானங்கள் வந்து கையில் இருக்காது, செலவு வீட்டுக்கு முன்னாடி செலவுகள் வந்துடும். எதுக்கு செலவு பண்ணுறோம், என்னத்துக்கு செலவு பண்ணணும்னு தெரியாது.
ஏன் பண்ணுறோம்?
கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல உயர்ற மாதிரி இருக்கும், திடீர்னு அவங்க பேர் வந்து கீழே இறங்குற மாதிரி அந்த நிலைமைகள். நாலாம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரன் வந்து கூட இவங்களுக்கு பலம் இல்லாமல் போகுது. அது கிரகராசிகள் இருந்தாலும் கன்னியா இடத்துல ஆறாம் இடத்துல சனி யோகத்தில், அது லக்ஷ்மி யோகத்தில் போயும் பெரிய பலன் கொடுக்கல. ஏன்னா மார்ச்சுக்கு அப்புறமா தான் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் அனுகூலங்கள் இல்லாமல் இருக்கும். வண்டி வாகனங்களை விட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
எந்த வண்டி எடுத்தாலும் எங்கே போனாலும் செலவுகள் இருக்கும். உங்ககிட்ட இருந்தால் செலவு பண்ண வேண்டிய ஒரு நிலைமைகள் ஏற்படும். அந்த நிலைமைகள் ஏற்படும். போக போக அதுக்கான வழிகள் மாறிடும். ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்கும். இந்த சனி விரையாதிபதியாக கொடுத்துரும். ஆறாம் இடத்துல வந்த சனி நல்ல லாபத்தை கொடுத்தாலும் விரையாம பெற்றோர்கள், உறவுகள் எல்லாருக்கிட்டையுமே சில குழப்பங்கள் ஏற்படும். அவங்க அண்ணன் தம்பிகள் இல்லைன்னா பெற்றோர்கள்கிட்ட வந்து பணங்கள் விரயங்கள், அவங்க அவங்க உடம்பு சரியில்லாமல் போகிறது, அதுக்கு இவங்க செலவு பண்ண வேண்டியது இருக்கும்.
பணங்கள் வந்து
உடன்பிறப்புகள் செலவு பண்ண வேண்டிய அந்த நிலைமையில் ஏற்படுறதை தடுக்கிறதுக்கான வழிகள் இவங்க வந்து திருநள்ளாறு போயிட்டு வர்றது நல்லது. அதே நேரத்தில் இவங்க வந்து ராகுக்கு எதுக்கு காலாஸ்திரிக்கு போயிட்டு வர்றது நல்லது. சிவ வழிபாடு பண்ணுறது ஒரு பெரிய பலனை கொடுக்கும். ரெண்டாவது, வீட்டில் வந்து எங்கே சனிக்கிழமையாக இருந்தாலும் ஆஞ்சநேயர் இல்லைன்னா பெருமாள் கோயில் இது போயிட்டு வேணால் பலம் கிடைக்கும், மனசில் ஒரு தைரியம் கிடைக்கும். இதை பண்ணுங்க.
பண்ணுங்க
ஏன்னா அனுகூலங்கள் இந்த ஒன்றரை மாதத்துக்கு கிடையாது, மார்ச் மாதம்தான் இருக்குது.
இருக்கு. சூப்பர்.